ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கிராமத்து முறையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் வச்சு வரமல்லி, நாலு வரமிளகா, அது காஷ்மீர் வரமிளகா, காரம் கூட இருக்காது, கலர் தரும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ போட்டுக்கோங்க. அதை லை அதை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதே நல்லா வறுத்து எடுத்துட்டு இது கூடவே வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க அதே சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூடவே தேங்காய் துருவல் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாரில் தண்ணி சேர்த்து குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் சூப்பரான டேஸ்ட்டை தரும். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்பு தூக்கி அடுப்பில் வச்சு இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா கறியை நல்லா வே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வருது. கறி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பப்போ எடுத்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காம. பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.